துணை நடிகன் என்று சொன்னால் மிகையா அது பல படங்கள் நடித்துக் இருந்தேன் நிறுவனத்தில் ரெண்டு மணி நேரமே தூங்க பண்ணும்போது குழந்தைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி ஒரு கதை சொன்னார் மறந்துட்டார் அவர் அவர் சொன்னது நிஜமாக இருக்குமோ அந்த அப்படின்னு கை கொடுத்து அதுக்கு அப்படின்னா எதுக்கு நீ என்னங்க புதுசாக என்ன சொல்லிக்கிட்டு அப்படின்னு அப்படியெல்லாம் கடந்து வந்த நாற்பது வருடங்கள் ஆமாம் இவர் சொல்லுவார் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வந்து என்ன எல்லாரும் பள்ளிக்கிணம்புறதா ஏன்னா யார் என்னன்னு முகம் தெரியாது அப்போ அமரா இளையராஜானா தெரியாது அப்படி வித்தியாசம் தெரியாது பெயர்கள் தெரியாது அப்படி ஜான்லாட்னா என்னையா சொல்றேன் பேர்களும் செய்யும் ஜனநாயக பாரதி ராஜா அவர்கள் மரியாதை செய்வார்கள் என்று சொன்னார்கள் எனக்கு அவர் செய்த முதல் மரியாதை தெரியாத ஒரு நடிகனாக துணை நடிகன் என்று சொன்னால் இருக்கும் பொழுது உடம்பு சரியில்லாமல் இல்லாமல் படுத்திருந்தேன் என்னால் படப்பிடிப்பு தாமதப்பட்டிருந்தது அந்த ஆள் வருவானா இல்லையா பார்த்து சொல்லுங்க ஆனால் உடம்புடாமல் படுத்துருந்தேன் ரூமில் நான் பல படங்கள் நடித்து கொண்டு இருந்தேன் இருபத்தி ரெண்டு மணி நேரங்கள் ஷூட்டிங் நடக்கும் அப்போ வந்து என் கையை பிடிச்சிட்டு முடியுமான்னார் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் சொன்னபோது பெரிய நடிகைனா வரப்போறே நீ ஒரு கதை சொல்கிறேன் கேள்வி அப்படின்னு என் தூங்க பண்ணும்போது குழந்தைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி ஒரு கதை சொன்னார் மறந்துட்டார் அவர் அப்புறம் அதை பற்றி அவர் அப்போ உதவி இயக்குனர் எங்களுக்குள்ள நட்பு எப்படி என்றால் நானும் உதவி இயக்குநராக இருந்தேன் என்பதனால் உறவு பூகோளம் தந்த நெருக்கம் எங்களுக்கு எங்கள் பரவங்கடி பக்கமான பரவ கடிக்கா அப்படின்னு பிரண்டானவங்க நாங்கள் அன்று செய்த மரியாதை அவர் சொன்னது நிஜமாக இருக்குமோ என்று ஒரு சந்தேகம் எனக்கு எழுந்ததால் தான் அன்று படப்பிடிப்புக்கு எழுந்து போனேன் அந்த மரியாதையை நான் தொடர்ந்து அவர் எனக்கு செய்து கொண்டிருக்கிறார் பிறகு அவர் முதல் முறை இயக்குனராக வந்தபோது எனக்கு நான் படுத்தபடி சொன்ன கதைகள் மறந்து போய் முறுபடியும் அந்த கதையை சொன்னார் இந்த கதை எனக்கு தெரியும் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டேன் நான் அதான் பதினாறு வயதில்ல இந்த விழாவுக்காக என்னை அழைக்க வந்த பொழுது அவர் எங்கு இருந்து அந்த கதையை எனக்கு முத முதலில் சொல்ல முற்பட்டாரோ அதை அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அது எங்கள் அண்ணன் ரூம் மறைந்த திரு சந்திரஹாசன் அவர்கள் இருந்தது அறை ஆக இந்த விழாவுக்கு எங்கே வர முடியாமல் போயிடுமோன்னு ஒரு சின்ன பதட்டம் இருந்தது ஃப்ளைட்டு அது லாஜிஸ்டிக் காரணங்கள் காரணங்கள்னால வந்து சேர்ந்து விட்டேன் அதுவே எனக்கு பெரிய பெருமை இது ஒரு முக்கியமான விழா இன்னொரு விழா இது வந்து துவக்க விழா மட்டுமல்ல ஒரு விழாவில் இன்னொரு விழாவுக்கு செலவில்லாமல் சேர்ந்துக்கிறது தப்பு தான்னாலும் என்னுடைய நான் மதிக்கும் கவிஞர் திரு வைரமுத்து அவர்கள் ஏழாவது முறையாக தேசிய விருது பெற்றதுக்கு நான் பேசவே இல்லை அவர்கிட்ட இப்போ கீழே வந்தபோது அண்ணன் அவர்கள் வந்து அந்த அப்படின்னு கை கொடுத்த அதுக்கு அப்படின்னாரு எதுக்கு நீ என்னங்க புதுசாக என்ன சொல்லிட்டு அப்படின்னு இந்த மாதிரி புகழ்பெற்ற மனிதர்கள் செய்யாத போது மட்டும்தான் அவர்களை குறிப்பாக கவனித்து பார்ப்பார்கள் செய்ததெல்லாம் அவரை ஆகணும் அப்படின்னு விட்டுருவாங்க அப்படி விட்டுறக்கூடாது அப்படி அப்படி பாரதி ராஜா பாடம் நல்லா பண்ணலைன்னா தான் வையப்பாக பார்ப்பாங்களே தவிர நல்லா பண்ணியிருந்தா அது சரி அடுத்தது பார்ப்போம் அப்படின்வாங்க அப்படியெல்லாம் கடந்து வந்த நாற்பது வருடங்கள் நீங்கள் சொன்ன அந்த நாற்பது வருடங்கள் சிறப்பு விடும் அவர்களுக்கு இங்கு மூன்று தலைமுறைகளை கண்டு கொண்டிருக்கும் மூதறிஞராக நிற்கிறார் பாரதி ராஜா அவர்கள் ஆமா இவரு சொல்லுவாரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வந்து என்ன சொன்னா எல்லாருக்கும் சொல்லிக்கணும் இல்ல நேரம் வந்துருச்சு அதுக்காக படிக்கட்டுகள் நிர்ணயம் நேரங்கள் அதாவது இந்த ஒலிம்பிக்ல அப்படி இப்படி படி வச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் அந்த மாதிரி உச்சத்துக்கு வரும்போது இந்த விலையெல்லாம் கொடுக்கத்தான் வேண்டும் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா பாரதராஜ் அவர்களை பார்த்து கிராமத்தில் இருந்து புறப்பட்டு வந்தவர்கள் நான் திட்டுவேன் நம்பிக்கிட்டு இருக்கேங்க அந்த ஆள் ஒரு நடிகர் ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிப்பார் அவர் பெற்ற பயிற்சி எல்லாம் பெறாமல் இருந்து டிக்கெட் வாங்கிட்டா டைரக்டர் ஆகிட முடியாது பாபுநந்தன் கோடு புட்டண்ணா கனகல் இன்னும் பல டைரக்டர்களிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஆகும் ஒரு அரங்கத்தில் பிழை நேர்ந்தால் எப்படி திருத்துவது என்பதை முதலில் தெரிந்து கொண்டு இயக்க வந்தவர் எப்படி உருவாக்குவது என்பதை விட நாம் உருவாக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்படும் தடக்கர்களை தாண்டுவது எப்படி என்ற தடகள வீரர் அவர் அப்படி தான் எனக்கு வியப்பாக இருக்கும் ஒரு முறை அவருக்கு அவருக்கு மறந்து போயிருக்கும் பதினாயிரம் வயதுல போது ஒரு ஷார்ட்டு சொல்கிறாரு இதுக்கப்புறம் என்னங்க வருது அப்படின்னு ஏதோ அஸ்டண்டாக இருக்கிறக்க ஒருவேளை பாக்யராஜ் சாராக கூட இருக்கலாம் எனக்கு ஞாபகம் இல்லை ஏன்னா யார் என்னன்னு முகம் தெரியாது அப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஆளாக அப்புறம் தெரிஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் மரியாதையாகவும் இன்னும் கொஞ்சம் நட்பாகவும் இருந்திருக்கலாம் இந்த பக்கத்தில் ரஜினி இருப்பார் அந்த பக்கம் செய்தியாக இருப்பாங்க யாரோ ஒருத்தர் அமரா இளையராஜாதான் தெரியாது அப்படி வித்தியாசம் தெரியாது பேர்கள் தெரியாது அப்படி இருந்த பேர் தெரியாத உருவங்கள் எல்லாம் பின் கோல வச்சு கொண்டிருக்கும் ஊர் இந்த ஊர் அப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட இதுக்கப்புறம் என்ன ஷார்ட்டு போட போறீங்கன்னு இது வழி கேட்பாங்க அதுக்கப்புறம் ஒரு பனமரம் போடுவேன் அதுக்கப்புறம் இது போடுவேன் அப்படின்னாரு கொடாட் அப்படின்னு என்ன அப்படின்னு ஏதோ திட்டின மாதிரி பார்த்தாரு ஜான் கொடாட்னா என்னையா சொல்றாடைய கட்டிங் தானே அப்படின்னா அப்படின்னா அதாவது தொல்காப்பியம் தெரியாத நாட்டு பாடகன் மாதிரி அது தொல்காப்பியம் அளவுக்கு உயிர் வாழும் அந்த நாட்டு பாடகன் தொல்காப்பியம்னா என்னன்னு இதே மாதிரி கேட்டிருப்பாரு கொடாட்னா என்னன்னு கேட்ட மாதிரி தொல்காப்பியம்னா அதெல்லாம் தெரியாது சாமி நான் பாடுவேன் எனக்கு தெரிஞ்ச பாட்டு அப்படியே வருது மனசுல இருந்துன்னு சொல்லுவான் அந்த அந்த இலக்கணம் தெரிந்தவர் சினிமாவுக்கு இன்னொரு பெ பெரிய ஆபத்து என்ன என்றால் இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ஆர்ட் தனியாக வேன்காக மாதிரி ஒரு கேன்வஸை வைத்து கொண்டு பிடிக்கவில்லை என்றால் அதை தூக்கி எறிந்து விட்டு இன்னொன்று செய்வது என்றதெல்லாம் தனி மனித உரிமை அதுங்க இங்கே அப்படி இல்லை இரநூறு பேரிடம் செய்யும் ஜனநாயக கலையில் கலை இது அதில் எங்கே வேணா பிழையும் நேரக்கூடும் அதையெல்லாம் அதனால தான் கேப்டன் ஆஃப் த ஷிப்னு சொல்கிறாங்களோ என்னமோ தெரியல என்னென்னமோ தவறுகள் நேரும் அதுவும் இந்த பள்ளியில் கற்பிப்பு க கற்பிக்க போவர்களெல்லாம் ஆசான்கள் என்று நம்பிவிட வேண்டாம் கற்றுக் கொடுப்பதில் பாடம் நிறைய கற்றுக்கொள்ள முடிகிறது என்பதை நான் இருமாந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த போதுதான் அவையடக்கம் அடைந்தேன் நான் ஏன்னா என்னன்னு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கு பதில் சொல்ல முற்படும் போது நான் கற்றுக்கொண்ட கையளவு என்ன என்பது எனக்கு தெரிகிறது இங்கே இந்த டெக்னாலஜி வந்து ஒவ்வொரு முறையும் இலக்கணம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு முறை டெக்னாலஜி மாறும்போது ஒரு புதிய தொல்காப்பியம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஒரு புதிய யாப்பு இலக்கணக்காரிகை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால் இங்கே இருக்கிறவங்க வந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்றாக கற்கும் ஒரு கூடம் இது வாழ்வு மாதிரி அவ்வளோ வேகமாக போய் கொண்டிருக்க அந்த வேகத்தைத்தான் வைரமுத்து சுட்டி காட்டினார்கள் அந்த வேகத்திற்கு ஈடுகொடுத்து இத்தனை நாள் வந்த பாரதராஜா அவர்களை பார்த்து வைரமுத்து அவர்கள் போல் நான் நாங்களும் வியக்கிறோம் எங்களுடைய இந்த நீண்ட ஆயுளுக்கு உங்களை மாதிரி இயக்குனர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் காரணம் என்று நான் நம்புகிறேன் தான் என்னை நான் முதலில் தொழில்நுட்ப கலை கலைஞனாக அடையாளம் காட்டிக்கொள்ள முற்படுகிறேன் இந்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்வது பெருமையாக இருக்கிறது எனக்கு ஆக இந்த கூடத்தில் வந்து நீங்கள் துவங்கி இருக்கும் இந்த முக்கிய வேலை நாதர் அவர்கள் சொன்னார்கள் இங்கு இல்லாத நிலையில் இருக்கிறது சமண முனைகளுக்கு கிடைத்த பெருமை உங்களுக்கு கிடைக்கும் தான் கற்ற வித்தைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் வைத்திருந்த இனத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு எல்லோருக்கும் பள்ளியை கொடுத்த சமணர்களுக்கு நேரான ஒரு பெருமை உங்களுக்கு சேரும் நன்றி பாரதி ராஜா மத்தியப்பிரிய பாரராஜா அவர்களை வந்து நான் முதல்ல பாரதி பாரதி தான் கூப்பிட்டுருவேன் கையெடுத்து கும்பிட்றவங்க எல்லாம் காஷ்டாகவும் வந்து அது கூட காசி கேட்க அவர் வரலாம் பஞ்சசாராச்சான் ரெண்டு வார்த்தை சொல்லாமல் நான் உடனே நான் வரையில நான் வந்துருக்கேன் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் வந்து நிறைய டென்ஷனாக இருக்கும்போது அந்த ராஜாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக பார்த்து